எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பாஸ்மதி அரிசியை வச்சு திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரிசியை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். நான் பாஸ்மதி அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். கப்பால் ரெண்டு கப்பு அளவு இது. இது மூணு வாட்டி கழுவிட்டு தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவை மசாலா அரைச்சிக்கலாம். இந்த சைஸில் ஒரு மூணு பட்டை எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, கிராம்பு நாலு. இதை சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்குங்க. நம்ம கொஞ்சமாக சேர்க்கறதுனால மிக்சியில் நல்லா மைய அரையாது. எவ்வளோக்கு அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்குது. இப்போ இதுவும் கூட சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம். இப்போ இதை சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நூறு எம்எல். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இது நூறு கிராம் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் மசாலாவை சேர்த்தா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா அஞ்சு நீல வாக்கில் கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். இது பச்சை மிளகா காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை, ரெண்டு தக்காளி பழம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்து நல்லா மசாலாவோடு சேர்த்து வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கிடுச்சு. பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி வச்சுருக்கேன் சிக்கனை. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது அரை கிலோ. அஞ்சு நிமிஷத்துக்கு மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப்பு அளவு தண்ணி, ரெண்டு கப்பு அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு கப்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பாருங்கள். இப்போ உப்பு அளவு கம்மியாக இருக்குது. நான் கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு அரிசியை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். மீடியமான தீ வச்சு வேக விடுங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வந்துடுச்சு. ஒரு வாட்டி நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போ தம்மு போட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. நான் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே வெயிட் வச்சுருக்கேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மூடி போட்டு நம்ம பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விடுவோம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருக்கோம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ தம் அடித்து பார்க்கலாம்.
எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.